அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஸ்ஜிது நபவியை வெறும் தொழுமிடமாக, பள்ளிவாசலாக மட்டுமே பயன்படுத்தவில்லை. மாற்றமாக கஷ்டப்படுபவர்களின் கஷ்டங்களை தீர்ப்பதற்கான சேவை மையமாக மட்டுமல்ல, பாதிக்கப்பட்டவர்களின் பாதிப்பை கேட்டறிந்து நீதி வழங்கக்கூடிய நீதிமன்றமாக என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பள்ளிவாசலை மிகச் சிறப்பாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய MSK சேவைக்குழு பள்ளிவாசலை மையமாக வைத்து சேவைகளை செய்கிறது. காரணம் அதுதான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே தேவையுள்ளவர்கள் தொடர்பு கொள்வதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம் பள்ளிவாசல்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வந்து எதையும் முறையிடுவதாக இருந்தாலும், எதை கேட்பதாக இருந்தாலும், எதை நபி அவர்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்பதாக இருந்தாலும் பள்ளியை நோக்கி அவர்கள் ஓடி வந்துதான் பேசுவார்கள். எந்த அளவிற்கென்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திருமணம் முடியாத சஹாபாக்களுக்கு இன்னும் நீங்கள் திருமணம் முடிக்கவில்லையா என்று திருமணத்திற்கான சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததே பள்ளிவாசல்தான். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிறைய சேவைகளை பள்ளியிலிருந்து செய்திருக்கிறார்கள் என்பது மஸ்ஜிதுன் நபவி நமக்கு கற்றுத்தருகிற மிகப்பெரிய பாடம். அதைத்தான் நம்முடைய MSK சேவைக்குழு மிகச் சிறப்பாக செய்கிறது. பள்ளிவாசல்களிலிருந்து சேவைகள் தொடங்கப்படுகிறது என்று சொன்னால் அது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டித் தந்த மிக சிறப்பான சுன்னத். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. பள்ளியிலிருந்து எல்லாவற்றையும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள், எல்லாம் அல்லாஹ்வால் நிச்சயம் கொடுக்கப்படும். அல்லாஹ் கபூல் செய்வானாக.